ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நிலவொளியின் சாட்சியாக ஆதியும் மீராவும் ஒருவரையொருவர் ஆழமாக தீண்டிக் கொண்டிருந்தனர். ஆதியின் கைகள் மீராவின் மெல்லிய இடையை வளைத்து தன் பக்கம் இழுக்க அவனது இதழ்கள் அவளது இதழ்களோடு ஒரு போரில் ஈடுபட்டிருந்தன. அந்த தகிக்கும் காதலில் இருவரும் தங்களை மறந்திருந்த வேளையில் ஆதியின் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த கைபேசி விடாமல் அதிர்ந்தது. அந்த சத்தம் அவர்களின் தனிமையை குலைக்க மீரா மூச்சிறைக்க ஆதியை தள்ளிவிட்டாள். ஆதி எரிச்சலுடன் ஃபோனை எடுத்து பார்த்தான். திரையில் விஸ்வா என்று மின்னியது. சட்டென்று அவனது முகம் சீரியஸாக மாறியது. சார், இந்த நேரத்தில் யாரு? ஏ அமைதியாரி, விஸ்வா தான் கால் பண்ணுறான். இங்கே பாரு, நான் கால் அட்டன் பண்ணுறேன், கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு, எதுவும் பேசாத என்று கூறியவன் தன் குரலை சரி செய்து கொண்டு ஃபோனில் விஸ்வாவிடம் பேசினான். டே விஸ்வா, என்னடா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க என்று ஆதி கேட்க மறுமுனையில் விஸ்வா சற்று பதற்றத்துடன், டே ஆதி, எங்கடா இருக்க? ஒரு ரூமுக்கு வந்தேன், அங்கே உன்னை காணோம், நீ இப்போ எங்கே இருக்க என்று விஸ்வா கேட்க ஆதி மீராவை பார்த்து ஒரு குறும்பு பார்வை வீசினான். மீரா பயத்தில் அவனது சட்டையை இறுக பற்றி கொண்டாள். ஆதி சமாளித்து கொண்டு, டேய் அது ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வரல, அதான் சும்மா வெளியே போயிட்டேன். டேய் ஆதி, அறிவில்லையா உனக்கு? இந்த மாதிரி நைட் டைம் தனியாவா போவ? டேய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. ஆமா, நீ என்ன இந்த டைம் கூப்பிட்ருக்க என்று ஆதி கேட்க விஸ்வா ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டபடி, டேய் ஆதி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான நியூஸ் கிடச்சிருக்கு. இத்தனை நாள் நம்ம எந்த கேங்கை போட்டு தள்ளணும்னு சுற்றிட்டு இருந்தோமோ அவனுங்க நம்மக்கிட்ட தொக்கா மாட்டியிருக்கானுங்க. இப்போ நம்ம ஸ்கெட்ச் போட்டோம், அந்த மொத்த கூட்டத்தையும் ஒன்றா முடிச்சிடலாம். நம்ம பசங்க எல்லாரும் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க, நானும் காரில் போயிட்டுருக்கேன், நீயும் சீக்கிரம் வந்துரு என்று விஸ்வா கூறியதை கேட்ட ஆதியின் கண்கள் ஒரு நொடியில் வேட்டைக்கு தயாராகும் வேங்கையைப் போல மாறின. டே விஸ்வா, நீ கிளம்பு, நான் பின்னாடியே வந்துடுறேன். இன்னைக்கு போடுற ஸ்கெட்சு மிஸ்ஸே ஆகக்கூடாது என்று கூறியபடி ஃபோனை வைத்ததும் மீரா பதற்றத்தில் அவனை பிடித்து கொண்டாள். சார், என்ன இது? இந்த நைட் டைமில் எங்கே கிளம்பிட்டீங்க? ஏதாவது பிரச்சனையா என்று மீரா பதற்றத்தில் கேட்க ஆதி மீராவின் கைகளை பிடித்து அவளது நெற்றியில் ஒரு அழுத்தமான முத்தமிட்டான். அவளது பயத்தை தணிக்க ஒரு சிறு பொய்யை சொன்னான். ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இப்போ நீ ஏன் பயப்படுற? பயப்படாமல் என்ன பண்ணுறது?
விஸ்வா சார்கிட்ட நீங்கள் பேசினதும் உங்கள் முகமே மாறிடுச்சு. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, எங்கேயும் போகாதீங்க. ஏ லூசு, அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல. பிஸ்னஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம், நாங்கள் போனால் தான் அதை சரி பண்ண முடியும். இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க. நிஜமாவே பிஸ்னஸில் ப்ராப்ளமா இல்லை வேறு ஏதாவது? ஏ ராட்சசி, இங்கே பாரு, ஆதி உன்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டான். ஒரு சின்ன பேச்சுவார்த்தை தாண்டி, நான் போனால் தான் அது கரெக்டாக முடியும். அதான் விஸ்வா கால் பண்ணி வர சொன்னான். இங்கே பாரு, பசங்களாம் என் கூட தான் இருப்பாங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது. நான் போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் சீக்கிரம் வந்துடுறேன் என்று கூறியவன் அங்கிருந்து கிளம்ப தயாரானான். அவன் சில அடிகள் மட்டுமே எடுத்து வைக்க மீண்டும் சட்டென்று திரும்பி வந்தான். அவனது பார்வையில் இருந்த அந்த தகிப்பு மீராவை நிலைகுலைய செய்தது. மீராவை அப்படியே அந்த சுவரோடு சேர்த்து அழுத்தினான். மீராவின் காதோரம் மென்மையாக, இங்க பாரு, பாதியில் விட்டு போறேன்னு எதுவும் ஃபீல் பண்ணாத. சீக்கிரம் வந்துட்டு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். இந்த ஆதி திரும்பி வரும்போது பயங்கர பசியோடு வருவான். நீ தூங்கிடாத, ரெடியாக இருக்கணும் என்று பேசிக்கொண்டே அவளது கழுத்தில் ஒரு ஆழமான முத்தத்தை பதித்து அவளது இதழ்களை ஒரு முறை ஆவேசமாக கடித்துவிட்டு நகர்ந்தான். மீரா அதிர்ச்சியிலும் அவனது அந்த முரட்டுத்தனமான தீண்டலிலும் உறைந்து நிற்க, ஆதி தனது துப்பாக்கியை இடுப்பில் சொருகிக் கொண்டு ஒரு புயலைப் போல படிக்கட்டுகளில் இறங்கிச் சென்றான். ஆதி சென்ற அந்த நொடியிலிருந்து மீராவின் அறையில் நிலவிய அமைதி அவளுக்கு ஒரு பெரிய பாரமாக தெரிந்தது. மொட்டை மாடியில் ஆதியின் அணைப்பில் இருந்த அந்த வெப்பம் இன்னும் அவளது மேனியில் தகித்து கொண்டிருக்க, அவன் திடீரென்று வேட்டைக்கு கிளம்பியது அவளுள் ஒரு விதமான அச்சத்தையும் அதே சமயம் ஒரு ஆழமான ஏக்கத்தையும் விதைத்திருந்தது. படுக்கையில் அங்கும் இங்கும் புரண்டு கொண்டிருந்த மீராவுக்கு தூக்கம் என்பது எட்டாக்கனியாக மாறியது. மீரா படுக்கையில் எழுந்து அமர்ந்தாள். ஜன்னல் வழியே தெரிந்த அந்த பால்வெளி இருட்டை பார்த்த அவள் மனம் ஆதியை நினைத்து ஏக்கத்தில் துடித்தது. மீரா தனக்குத்தானே புலம்பியபடி, என்ன இவரு, ஏன் இப்படி இருக்காரு? ஒரு நிமிஷம் அன்பால் என்னை கொல்றாரு, அடுத்த நிமிஷம் ஒரு அரக்கனா மாதிரி துப்பாக்கியை தூக்கிட்டு போயிடுறாரு. ஆதி சார், உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உங்களுக்காக இந்த மீரா காத்துட்ருக்கேன், சீக்கிரம் என்கிட்ட வந்துருங்க என்று புலம்பியபடி அவள் படுக்கையில் இருந்த தலையணையை ஆதியாக நினைத்து இறுக்கி கட்டி அணைத்து கொண்டாள். அவளது மேனியில் இன்னும் ஆதியின் அந்த முரட்டுத்தனமான கைத்தடங்கள் இருப்பது போன்ற ஒரு உணர்வு. ஆதியின் முத்தங்கள் அவளது இதழ்களில் இன்னும் அனலாக கொதித்து கொண்டிருந்தன.
அதே நேரம் பாழடைந்த ஒரு வானளாவிய கட்டிடத்தின் உச்சித்தளம் அந்த நள்ளிரவின் இருளில் ஒரு மரண கூடாரத்தைப் போல காட்சியளித்தது. சுற்றிலும் பலமான காற்று வீச அந்த மொட்டை மாடியின் நடுவே ஒரு பிரம்மாண்டமான மேஜை போடப்பட்டிருந்தது. அதன் மேல் நவீன ரக துப்பாக்கிகள், ஆயுதங்கள், லேசர் கருவிகள் மற்றும் எதிரி கோட்டையின் விரிவான வரைபடங்கள் இறைந்து கிடந்தன. விஸ்வா தனது கையில் ஒரு லேசர் பாயிண்டரை ஏந்தி அந்த வரைபடத்தை சுட்டிக்காட்டி மிக தீவிரமான குரலில் அடுத்த கட்ட தாக்குதலை விவரித்துக் கொண்டிருந்தான். சுற்றிலும் ஆதியின் வலது கரங்களாக திகழும் முரட்டு அடியாட்கள் தங்கள் கைகளில் நவீன ஆயுதங்களுடன் விஸ்வாவின் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அங்கே நிலவிய அந்த அமைதி ஒரு பெரிய புயலுக்கு முன்னால் இருக்கும் அமைதியைப் போல இருந்தது. இங்கே பாருங்க, இந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ஹோட்டலில் தான் அந்த கேங் இருக்கானுங்க. ஒருத்தனை விடக்கூடாது. இந்த பில்டிங்கில் எல்லாரும் மறைஞ்சிருந்து அட்டாக் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கேங்கை தவிர அந்த ஹோட்டலில் இருக்கிற யாருக்கும் எதுவாக இருக்கக்கூடாது. அதை மனசில் வச்சுட்டு கவனமாக இருங்க. எனக்கு தெரிஞ்சு அவனுங்களும் நம்மளை திருப்பி அட்டாக் பண்ணுவானுங்க. எல்லோரும் உஷாராக இருங்க. டி ஆதி, உனக்கும் சேர்த்தா சொல்கிறேன், நான் சொல்கிறத நீ கவனிக்கிறியா இல்லையா என்று விஸ்வா ஆதியை பார்த்தபோது அங்கே இருந்த அத்தனை பேருக்கும் ஒரு கணம் மூச்சே நின்றுவிட்டது. ஆதி விஸ்வா சொன்ன எதையும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அவன் ஒரு கருப்பு நிற மார்க்கர் பேனாவை எடுத்து அந்த மிக முக்கியமான ப்ளூ பிரிண்ட் வரைபடத்தின் மேல் மிகவும் பொறுமையாக எதையோ வரைந்து கொண்டிருந்தான். எதிரிகளின் ரகசிய அறைகள் குறிக்கப்பட்டிருந்த அந்த வரைபடத்தில் ஆதி ஒரு பெரிய ஹார்ட் சிம்பலை வரைந்தான். அவன் முகம் ஒரு கொடூரமான கொலைகாரனைப் போலில்லாமல் முதல் முறை காதலில் விழுந்த ஒரு சிறுவனைப் போல பொலிவுடன் இருந்தது. வரைபடத்தில் அங்கங்கே சிறிய சிறிய அழகான ஹார்ட் சிம்பிள்ஸை வரைந்து கொண்டிருந்தான். அந்த ஸ்கெட்ச் மேப்பையே ஒரு காதல் கடிதமாக மாற்றிக்கொண்டிருந்தான். சுற்றியிருந்த அடியாட்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். டேய், என்னடா நடக்குதுங்க? கோடிக்கணக்கான ரூபா டீலு, உயிரே போக போகிற ஒரு அட்டாக்கு. இதில் போய் ஆதி சார் ஏதோ கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட் மாதிரி ஏதோ வரைஞ்சி விளையாடிட்டுருக்காரு என்று அங்கிருந்தவர்கள் முணுமுணுக்க விஸ்வா கோபமும் குழப்பமும் கலந்த குரலில், டே ஆதி, என்னடா பண்ணிட்டு இருக்க? உயிரே போக போகிற ஒரு அட்டாக் நடக்க போகுது. நீ என்னடானா கொஞ்சம் கூட சீரியஸாக இல்லாமல் இந்த முக்கியமான மேப்பில் லவ் சிம்பிள் வரைஞ்சி விளையாடிட்டு இருக்க. உனக்கு அறிவு இல்லையாடா? இதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்கெட்ச் போட்டால் அவ்வளோ துடிப்பாக சுறுசுறுப்பாக இருப்ப. ஆனால் இப்போது ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக ஏதோ பண்ணிகிட்ருக்க. என்னடா ஆச்சு உனக்கு? நல்லா தானே இருந்த?
என்று விஸ்வா கோபத்தில் ஆதியை கத்திக் கொண்டிருக்க, ஆதி அந்த வரைபடத்தை ஒரு முறை ரசனையோடு பார்த்துவிட்டு மார்க்கர் பேனாவை தூக்கி எறிந்தான். அவனது கண்கள் இப்போது காதலில் இருந்து வீரத்திற்கு மாறின. ஆதி தனது இடுப்பில் இருந்த இரண்டு அதிநவீன கருவிகளை எடுத்து சுழற்றியபடி, டே விஸ்வா, இப்போ ஏன்டா கத்துற? இங்கே பாரு, இந்த ஆதி எப்பவும் விளையாட மாட்டான், வேட்டையாடுவான். இந்த ஸ்கெட்சு பிளான்லாம் உங்களுக்கு தான், எனக்கு தேவையே கிடையாது. எவ்வளோ வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட இருந்து ஒருத்தனும் மிஸ் ஆக மாட்டான், அதுக்கு நான் கேரண்டி. வாங்க போகலாம் என்று அவன் அசால்ட்டாக அந்த உயரமான கட்டிடத்தின் விளிம்பிற்கு சென்று ஒரு கயிறு மூலமாக மின்னல் வேகத்தில் கீழே இறங்கினான். அவனது வேகம் அங்கிருந்த அடியாட்களை மிரள வைத்தது. அடுத்த சில நிமிடங்களில் அந்த பகுதி ஒரு நரகமாக மாறியது. ஆதியின் ஆட்கள் அந்த கட்டிடத்தின் மறைவில் இருந்து கொண்டு எதிரே இருந்த எதிரிகளின் கோட்டையை நோக்கி சரமாரியாக தாக்குதல் நடத்தினர். குண்டுகள் காற்றில் சீறி பாய்ந்தன. எதிர்த்தரப்பில் இருந்தும் பதிலுக்கு தாக்குதல் வர அந்த இடமே அதிரத் தொடங்கியது. ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து சிதறின. சிமெண்ட் சுவர்கள் துகள்களாக தெரித்தன. இருண்ட அந்த இரவு கருவி முனையில் இருந்து வெளிப்பட்ட நெருப்பு பொறிகளால் அவ்வப்போது வெளிச்சமானது. எங்கும் வெடிமருந்து புகையும் சூழ்ந்திருந்தது. ஆதி ஒரு சிதிலமடைந்த சுவருக்கு பின்னால் மூச்சிறைக்க வந்து அமர்ந்தான். அவனது தலைக்கு மேல் தாக்குதல் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் ஆதி எதை பற்றியும் கவலைப்படாமல் தனது கருவியை சரி செய்து புதிய தோட்டாக்களை ஏற்றத் தொடங்கினான். அப்போது அவன் மெல்லிய குரலில் ஒரு காதல் பாடலை முணுமுணுத்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு மிக அருகில் மறைந்திருந்த ஆதியின் அடியாள் அவனை பார்த்து அப்படியே உறைந்து போனான். சுற்றிலும் மரண ஓலம், தாக்குதல் சத்தம். ஆனால் தனது தலைவன் மட்டும் ஒரு காதல் பாட்டை முணுமுணுத்து கொண்டே ரிலாக்ஸாக தனது வேலைகளை செய்வதைக் கண்டு அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆதி பாடிக்கொண்டே சட்டென்று அந்த அடியாளை திரும்பி பார்த்தான். டேய், என்ன லுக்கு? ஆ, ஒன்றும் இல்லை சார். ஒன்றும் இல்லைன்னா ஏன்டா அப்படி பார்க்குற? அது இல்லை சார், இவ்வளோ கலவரமான இடத்துலையும் கூலாக லவ் சாங் பாடிட்டுருக்கீங்க, அதான் என்று அவன் கேட்க, ஆதி தனது கண்களில் ஒரு அமானுஷ மின்னலுடன், ஏண்டா சண்டை போகிறவன் லவ் சாங் பாடக்கூடாதா என்ன? இங்கே பாரு, ஒழுங்கா ஆப்போசிட் பில்டிங்கை ஃபோக்கஸ் பண்ணு, இங்கே ஃபோக்கஸ் பண்ணாத என்று கூறிவிட்டு சட்டென்று சுவருக்கு பின்னால் இருந்து எகிறி குதித்தான் ஆதி. தலைகீழாக ஒரு டைவடித்து கொண்டே இரண்டு கைகளிலும் இருந்த கருவிகளால் எதிரே இருந்த கட்டிடத்தின் ஜன்னல்களை நோக்கி தாக்கினான். அவனது ஒவ்வொரு அசைவும் ஒரு நடனத்தைப் போல இருந்தது. அவன் தொடுத்த ஒவ்வொரு அடியும் துல்லியமாக எதிரிகளை வீழ்த்தியது. காற்றில் பறந்து கொண்டே அவன் கொடுத்த அந்த அட்டாக் அங்கிருந்த அடியாட்களுக்கு ஒரு சினிமா காட்சியைப் போல பிரம்மாண்டமாக இருந்தது.
அவனுக்குள் இருந்த வேகம் இப்போது எல்லை கடந்து போயிருந்தது. ஒரு கையில் அழிவையும் மறு கையில் மீராவின் நினைவையும் ஏந்தியபடி அந்த போர்க்களத்தின் நாயகனாக ஆதி கர்ஜித்து கொண்டிருந்தான். அந்த உக்கிரமான தருணத்தில் அவனது இடுப்பில் இருந்த கைபேசி திடீரென அதிரத் தொடங்கியது. இந்த நரகத்திலும் தன்னை தேடுவது யார் என்ற எரிச்சலுடன் ஒரு சுவருக்கு பின்னால் அமர்ந்து மூச்சிறைக்க ஆதி போனை எடுத்தான். திரையை பார்த்த ஆதியின் கண்கள் ஒரு நொடி வியப்பில் விரிந்தன. அழைப்பு வந்தது அவனது மாளிகையின் பிரத்யேக லேண்ட்லைன் எண்ணிலிருந்து. ஆதியின் பர்சனல் மொபைல் எண் என்பது ஒரு ரகசிய கோட்டை போன்றது. அது அவனது உயிர் போன்ற விஸ்வாவுக்கும் மிக நெருங்கிய சில தொழில் கூட்டாளிகளுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் இந்த நள்ளிரவில் அந்த லேண்ட்லைன் எண்ணிலிருந்து யார் அழைப்பார்கள் என்பது ஆதிக்கு நன்றாகவே தெரிந்தது. அவன் அந்த எண்ணை மீராவுக்கு மட்டுமே பிரத்யேகமாக கொடுத்திருந்தான். ஆதியின் முகத்தில் இருந்த அந்த பயங்கரமான கொலைவெறி மறைந்து ஒரு வசீகரமான புன்னகை அரும்பியது. சுற்றிலும் குண்டுகள் சுவரை துளைத்து கொண்டிருக்க அவன் மிகவும் நிதானமாக தன் காதலியின் குரலை கேட்கும் ஆவலில் அழைப்பை ஏற்றான். அவன் அந்த போன் திரையை ஒரு குழந்தை போல பார்த்து சிரித்தான். ஆதி தன் மனத்திற்குள், ராட்சசி இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கா, மேடம்க்கு இந்த நைட்டில் கூட என்னோட ஞாபகம்தான் போல என்று மனதில் நினைத்து கொண்டவாறு அவன் அந்த ஃபோனை அட்டன் செய்து தனது காதுக்கும் தோளுக்கும் இடையில் வைத்து கொண்டான். வலது கையால் தனது கருவியை மீண்டும் லோட் செய்து கொண்டு இடது கையால் சுவருக்கு பின்னால் இருந்து ஒரு மறைமுக தாக்குதலை தொடங்கினான். ஆதி அந்த ஃபோனில் மீராவிடம் பேச ஆரம்பித்தான். அவன் குரலில் ஒருவித காந்த சக்தி இருந்தது. ஏ ராட்சசி, என்னடி இந்த டைமில் கால் பண்ணியிருக்க என்று ஆதியின் குரல் கேட்ட மறுமுனையில் மீரா ஒரு கணம் திகைத்து போனாள். அவளது இதயம் தடதடவென துடித்தது. மீரா வியப்புடன், சார் நான் தான் பேசுகிறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் லேண்ட்லைனில் இருந்து தானே கூப்பிட்றேன், என் குரலை கூட கேட்கல, நான் தானே கண்டுபிடிச்சிட்டீங்க என்று மீரா கேட்க ஆதி தன் கையில் இருந்த கருவியை ஒரு கையால் லோட் செய்தபடி, ஏ மக்கு சாம்பிராணி, என்னோட நம்பர் யாருக்கெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியும். அதுவும் இந்த நேரத்தில் என்னோட மேன்ஷன்ல இருந்து என்னோட பர்சனல் நம்பருக்கு கூப்பிட்றதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது உன்னை தவிர. அது மட்டும் இல்லடி, உன் மூச்சுக்காத்து அந்த ஃபோன் வழியாக படும்போதே அது நீ தானே ரத்தம் சொல்லிருச்சு என்று ஆதி பேச மீராவுக்கு அவன் சொன்ன வார்த்தைகளில் உடல் சிலிர்த்தது. அவளது அறையில் ஏசி ஓடிக்கொண்டிருந்தாலும் ஆதியின் குரல் அவளுக்குள் ஒரு வெப்பத்தை ஏற்றியது. அது சரி, இந்த நேரத்தில் கூட இவ்வளோ ரொமான்டிக்காக பேசுகிறீங்க? சார் இன்னும் அந்த மொட்டை மாடி ரொமான்டிக் மோட்லேருந்து வெளியே போல போலையே. சரி, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க என்று மீரா கேட்க ஆதி எதிரே இருந்த கட்டிடத்தில் ஒருவன் எட்டி பார்க்க அவனை ஒற்றை கையால் சுட்டு வீழ்த்திவிட்டு, ஒன்றும் இல்லடி, ஒரு சின்ன வேலையாக இருக்கேன். என்ன வேலையாக இருக்கீங்களா? அப்போது நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சரி ஓகே, நான் அப்புறம் கூப்பிடவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பேசு. ஆமாம், இந்த டைம் கூப்பிட்ருக்க, என்ன தூக்கம் வரலையா என்று ஆதி கேட்க மீரா வெக்கத்தில் நெளிந்தபடி, ஆமாம், நீங்கள் என்னை விட்டு போனதுலேருந்து ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, உங்கள் ஞாபகம்தான். இப்போ மட்டும் நீங்கள் பக்கத்தில் இருந்தால் உங்கள் செஸ்டோட சாஞ்சு உங்கள் கைக்குள்ளே நான் ஒளிஞ்சுப்பேன். எதுக்கு என்னை இப்படி தவிக்க விட்டு போனீங்க? உங்களை நினச்சி ரெண்டு மணிக்கு கூட புலம்பிகிட்ருக்கேன். ஏன்னு தெரியல, உங்கள் ஞாபகமாகவே இருக்கு. இருக்கணும்டி, ஒருவேளை என் ஞாபகம் இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை சாவடிச்சிருவேன் என்று பேசிக்கொண்டே ஆதி எதிரே இருந்த பில்டிங்கை நோக்கி தாக்குதல் நடத்தினான். அந்த சத்தம் ஃபோனில் பலமாக கேட்டது. மீரா பதற்றத்துடன், சார் என்ன இது, ஏதோ சத்தம் கேட்குது, நீங்கள் மீட்டிங்கில் இருக்கேன்னு தானே சொன்னீங்க, அங்கே என்ன நடக்குது என்று மீரா பதற்றத்தில் கேட்க ஆதி ரிலாக்ஸ் ஆக, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, பக்கத்தில் ஏதோ பார்ட்டி நடக்குதுன்னு நினைக்கிறேன், நல்லா வெடி போட்டு செலிப்ரேட் பண்ணுறானுங்க, அந்த சத்தம்தான், அதெல்லாம் நீ கண்டுக்காத. அப்புறம் நான் கொடுத்த கிஸ் எப்படி இருந்தது என்று ஆதி ஒரு நிமிடம் பேச்சை மாற்ற அவனது அந்த ரொமான்டிக்கான பேச்சில் அவள் தன்னை இழந்தாள். சுற்றிலும் மரண ஓலங்கள், சிதறும் குண்டுகள், கருகும் வெடிமருந்து வாசம். ஆனால் ஆதியின் காதுகளில் இப்போது கேட்பது மீராவின் மென்மையான மூச்சுக்காற்று மட்டுமே. இடது கையால் கைபேசியை செவியோரம் அழுத்தி பிடித்து கொண்டு வலது கையால் அதிநவீன ஒரு கருவியை சுழற்றி எதிரிகளின் நெற்றியை துளைத்து கொண்டிருந்தான் அந்த வாலிபாசுரன். ஆதி ஒரு தூணின் மறைவில் சாய்ந்து கொண்டு மூச்சிறைக்க மீராவிடம் பேச ஆரம்பித்தான். அது சரி, என்னடி இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க, என்ன நான் வேணுமா என்று அவன் கேட்க மறுமுனையில் வெக்கத்தில் நெளிந்தபடி, ஆமாம் எனக்கு அப்படிதான் தோணுது. நீங்கள் எங்கே இருக்கீங்க, எப்போ வருவீங்க, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்று மீரா கூற ஆதி அழகான காதலோடு சிரித்தான். அந்த நொடி எதிரே எட்டி பார்த்த ஒருவனை பார்க்காமலேயே சுட்டு வீழ்த்தினான். அப்படியா, என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறியா? ஆமாம், டெய்லியும் நைட்டு என் கூட தானே மொட்டை மாடியில் இருப்பீங்க, ஆனால் இப்போ என்னை தனியாக விட்டு போயிட்டீங்க, உங்கள் ஞாபகமாகவே இருக்குது.
அது சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? நானா என்னோட ரூமில் படுத்துட்டு உங்கள் கூட ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன். என்ன, அந்த ரெட் சாரியோடையா? ஆமாம். அப்போ ஓகே, இப்போ கண்ணை முடிக்கோ. எதுக்கு சார்? ஏ கண்ணை மூடுறி என்று ஆதி கூற மீரா லேசான புன்னகையுடன் தன் கண்களை மூடிக்கொண்டாள். கண்ணை மூடிட்டேன். என்ன? நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணிக்கோ, நீ என்னை மிஸ் பண்ண மாட்டேன் என்று ஆதி கூற மீரா வெக்கத்தில் சிரித்தாள். இப்போது நான் ஒரு ரூம் கதவை திறந்து உள்ளே வரேன். என் கையில் எந்த ஒரு ஆயுதமோ என் மைண்டில் எந்த ஒரு பிஸ்னஸ் டீலிங்கும் இல்லை. நீ மட்டும்தான் இருக்க. மெதுவாக உன்கிட்ட நடந்து வர. நீ அந்த ரெட் சாரியில் தேவதை மாதிரி படுத்திருக்க. நான் மெதுவாக குனிஞ்சு உன் நெத்தியில் அழுத்தமாக ஒரு கிஸ் பண்ணுறேன். அப்படியே மெதுவாக இறங்கி உன்னோட கண், மூக்கு, உன்னோட கண்ணம் எல்லாத்துலேயும் கிஸ் பண்ணுறேன். இப்போ உனக்கு எப்படி இருக்கு என்று ஆதி கேட்க மீரா கண்களை இறுக்கி மூடிக்கொண்டு கற்பனையில் மூழ்கினாள். சார், எனக்கு ஒரு மாதிரி நடுக்கமாக இருக்கு, போதும் நிறுத்துங்க. ஏய், இப்போ தாண்டி ஆரம்பிக்கிறேன், அதுக்குள்ளே நிறுத்த சொல்கிற? அப்படியே மெதுவாக கீழே போய் உன்னோட கழுத்துக்கிட்ட வரேன். அங்கே தான் என்னோடய வாசம் எப்போவுமே அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நீ போது போதுன்னு சொல்கிற வரைக்கும் நிறைய கிஸ் பண்ணுறேன் என்று பேசிக்கொண்டே ஒரு கையில் ஆயுதத்துடன் அவன் அசால்ட்டாக நடந்தபடி எதிரிகளை வேட்டையாடினான். குண்டுகள் அவனை சுற்றி பாய்ந்தாலும் அவன் கவனம் முழுக்க மீராவின் அந்த அசைவிலேயே இருந்தது. ஐயோ சார் போதும், என்ன பேசிட்டு இருக்கீங்க? இருடி, இன்னும் கீழே போகணும்ல. அதுக்கப்புறம் நான் உன்னை கிஸ் பண்ணும்போதெல்லாம் என் பேரை சொல்லி ஒரு மாதிரி நெளிவ, அதை இப்போ நான் பார்க்கணும் போலயே இருக்கு என்று ஆதி பேசிக்கொண்டிருக்க மீரா தன் படுக்கையில் மெத்தையை இறுக பற்றி கொண்டு ஆதியின் அந்த வார்த்தைகளில் கரைந்து போனாள். ஐயோ என்னங்க நீங்க வர வர ரொம்ப கெட்டு போயிட்டீங்க. இந்த நேரத்தில் ஃபோனில் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அதுவும் லேண்ட்லைனில். நான் ஃபோனை வைக்கிறேன், அப்புறம் சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக தூங்காமல் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். இதோ வந்துட்டேன்டி, இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் அங்கே இருப்பேன். நீ அந்த ரெட் சாரியை மட்டும் மாற்றாமல் அப்படியே இரு, மிச்சத்தை நான் வந்து பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு ஆதி ஃபோனை அணைத்தான். ஒரு வெறியோடு எஞ்சியிருந்த எதிரிகளை நோக்கி பாய்ந்தான். அவனது கருவியிலிருந்து தெரித்த ஒவ்வொரு குண்டிலும் மீராவின் நினைவுகள் கனன்று கொண்டிருந்தன. ரத்தம் தோய்ந்த அந்த களம் இப்போது ஆதிக்கு ஒரு சுமையாக தெரிந்தது.
எதிரிகளின் பிணங்களுக்கு நடுவே கையில் புகையும் துப்பாக்கியுடனும் நின்றிருந்த ஆதியின் கண்கள் மீரா கொடுத்த அந்த தகிக்கும் ஃபோன் காலிற்கு பிறகு காதலை தேடி அலைப்பாய்ந்தன. விஸ்வா மற்ற அடியாட்களுடன் சேர்ந்து மிச்சமிருந்த வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தான். ஆதி விறுவிறுவென்று விஸ்வாவிடம் வந்தான். டேய் விஸ்வா, மிச்சத்தை நீ பார்த்துக்கோ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் இப்போவே போகணும், நான் கிளம்புறேன் என்று ஆதி கூற விஸ்வா வியப்புடன், டே ஆதி, என்னடா அது, எங்கே போகிற? இப்போ தான் அட்டாக் முடிஞ்சது, நீ ஓகே தானே? உனக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா? டேய் அதெல்லாம் ஓகே தான்டா, எனக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் மிச்சத்தை நீ பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன் என்று ஆதி ஒரு சிறுவனைப் போல துள்ளி குதித்து தனது காரை நோக்கி ஓடினான். ஆதி காரை ஸ்டார்ட் செய்தான். காருக்குள் ஏறியதும் அவன் வழக்கமாக போடும் அந்த முரட்டுத்தனமான ராக் பாடல்களை தவிர்த்துவிட்டு ஒரு மென்மையான மெலடியான காதல் பாடலை ஒலிக்கவிட்டான். அமைதியான அந்த நள்ளிரவு சாலையில் அவனது கருப்பு நிற ஸ்போர்ட்ஸ் கார் காற்றை கிழித்து கொண்டு சீறியது. ஆதியின் கண்கள் சாலையில் இருந்தாலும் மனம் மீராவின் அந்த சிவந்த இதழ்களையே சுற்றி கொண்டிருந்தது. சாலை வெறிச்சோடி இருக்க ஆதி நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு தெருமுனையில் மூடுவதற்கு தயாராக இருந்த ஒரு சிறிய பொக்கே ஷாப்பை கண்டதும் அவனது கால்கள் தானாகவே பிரேக்கை மிதித்தன. டயர்கள் தரையில் உரசி அதிக சத்தமிட்டு கார் நின்றது. கடையின் வாசலில் ஒரு பெரிய கூடையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த அடர் சிவப்பான ரோஜா கூட்டம் அவன் கண்களை பறித்தது. அந்த நிறம் அப்படியே மீராவின் அந்த சிவந்த மேனியையும் அவள் அணிந்திருந்த அந்த சிவப்பு சேலையையும் அவனுக்கு நினைவுபடுத்தியது. கார் கதவை திறந்து கொண்டு ஆதி கீழே இறங்கினான். கடையின் உரிமையாளர் கடையை சாத்தத் தொடங்கியவர் ஆதியின் வருகையைக் கண்டு ஒரு நிமிடம் பயத்தில் உறைந்தார். ஆதி எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த ரோஜாக்களை கையில் எடுத்தான். இதுவரை துப்பாக்கியையும் கத்தியையும் மட்டுமே ஏந்திய அவனது கரடுமுரடான கைகள் முதல் முறையாக ஒரு மென்மையான மலரை தொட்டன. அந்த முட்கள் அவனது கையில் குத்தினாலும் அவனுக்கு அது வலியாக தெரியவில்லை. ஆதி அந்த பூக்களின் வாசனையை ஆழமாக நுகர்ந்தபடி தனக்குள்ளேயே சிரித்து கொண்டான். ராட்சசி, உன்னோட அதே வாசனை. இதை பார்த்தா நீ கண்டிப்பாக சந்தோஷத்தில் குழந்த மாதிரி குதிப்ப என்று அவன் அந்த பூங்கொத்தை வாங்கிவிட்டு கல்லாவில் ஒரு கட்டு பணத்தை போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் காரில் ஏறினான். பக்கத்து சீட்டில் அந்த ரோஜா பூக்களை மிகவும் பத்திரமாக வைத்துவிட்டு அதை பார்த்து கொண்டே ஒரு கள்ள சிரிப்பு சிரித்தான்.
ஆதியின் கார் மேன்ஷனை நோக்கி மின்னல் வேகத்தில் பறந்தது. ஆதியின் ஒரு கை ஸ்டியரிங்கிலும் மறு கை அந்த ரோஜாக்களின் இதழ்களை வருடுவதிலும் இருந்தது. அவன் இதயம் மீராவை பார்க்கும் ஆவலில் தாளம் போட்டது. இந்த கதையுடைய அடுத்த பாகம் சீக்கிரமே நம்ம சேனலில் வந்துடும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.